Unique College Krishnagiri, Vivekananda University Kovai, Ramu College Pollachi, Cheran College Karur, S T A T Theni, Ravi Brothers Diamond Star P Mettupalayam, Kannappar Academy Kumarapalayam, Master Academy Kothanur, G L Sports Club Erode, P J Brothers Kovai, P K Brothers Jolarpettai, Saudi Sekar Brothers Ariyappampalayam, A N K C A Gobi, K G I Nathakadaiyur. அறிவித்த பதினைந்து அணிகளின் அணி தலைவர் மட்டும் ஆடுகளம் ஒன்றிற்கு வருமாறு கேட்டுக்கொள்கின்றோம்.
பெருமாள் பெருமாள் எந்திரி விடுறாங்களா? பிகேஆர் ஏ கோபிச்செட்டிப்பாளையம் அதனை எதிர்த்து சக்தி பிரதர்ஸ் சக்தி பிரதர்ஸ் ஏ அந்தியூர் இரு அணியினரும் உடனடியாக களம் நோக்கி விரைந்து வருமாறு அன்புடன் கேட்டுக்கொள்ளப்படுகிறார்கள். ஏன்னா என்ட்ரன் என்ட்ரியில் இருக்கிறவங்க என்ட்ரன்ஸ் இருக்கிறவங்க அப்படியே கொஞ்சம் வழி விடுங்க, டீம் வந்துட்டு இருக்கிறாங்க. பிகேஆர் ஏ கோபிச்செட்டிப்பாளையம் சக்தி பிரதர்ஸ் ஏ ரெண்டு அணியும் வந்துட்டு இருக்கிறாங்க. தயவு செஞ்சு கொஞ்சம் வழி விட்டு நில்லுங்க.
வாஞ்சி குரூப்ஸ் நடத்தும் இருபத்தி எட்டாம் ஆண்டு கபடி தொடர் போட்டிக்கு
ஆண்களுக்கான கபடி போட்டியில் முன்கால் கட்ட போட்டியில் தகுதி பெற்ற அணிகளின் அணி விவரங்களை அறிவிக்கின்றோம். அதன் அணி தலைவர்கள் களம் எண் ஒன்றிற்கு உடனடியாக வருகை வருமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம். Sports club Kumarapalayam, Unique College Krishnagiri, Vivekananda University Kovai, Ramu College Pollachi, Cheran College Karur, S T A T Theni, Ravi Brothers Diamond Star P Mettupalayam, Kannappar Academy Kumarapalayam, Master Academy Kothanur, G L Sports Club Erode, P J Brothers Kovai, P K Brothers Jolarpettai, Saudi Sekar Brothers Ariyappampalayam, A N K C C A Gobi, K G I Nathakadaiyur ஆகிய பதினைந்து அணிகளின் அணித்தலைவர்கள் களம் எண் ஒன்றிற்கு உடனடியாக வருகை தருமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம். குலுக்கல் முறையில் தங்களுக்கான முற்கால் கட்ட போட்டி நடைபெற உள்ளதால் இரண்டாவது சுற்றில் வெற்றி பெற்று முற்கால் கட்ட போட்டிக்கு தகுதி பெற்ற அணி தலைவர்கள் உடனடியாக விளையாட வருமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம்.
P K R Gopi, Sakthi brothers Anthiyur.
ரசிக பெருமக்களே, நண்பர்களே, இந்த மேட்சோட அடுத்த மேட்ச்சு ஃப்ரீ குவார்ட்டர். இந்த மேட்சோட ரவுண்டு முடியுது. அடுத்து ஃப்ரீ குவார்ட்டர் ஸ்டார்ட் ஆக போகுது. அடுத்த மேட்ச்லேருந்து ஃப்ரீ குவார்ட்டர் நண்பர்களே. அன்பு தம்பி ஆடிட்டாங்க, இனி ஃப்ரீ குவார்ட்டர் தான் ஆடுவாங்க. பதினஞ்சு டீம் மைக்கில் அனௌன்ஸ் பண்ணாங்க ஃப்ரீ குவார்ட்டரு. இப்போ இதில் விளையாடுறதுல ஜெயிக்கிற டீம் ஒன்று, மொத்தம் பதினாறு டீமு குழுக்களுக்கு வர சொல்லிட்டாங்க டீமெல்லாம்.
P K R அணி வந்துவிட்டது. சக்தி பிரதர்ஸ் அணி.
அங்கே பிகேஆர் வந்துட்டாங்க ஃபைனல் ஆடுறதுக்கு உள்ள ஃபஸ்ட்டு டீமாக.
நான் வழி விடுங்க, நான் உள்ள வரக்கு.
வாஞ்சியூர் நடத்தும்
நன்றி நன்றி.
இரண்டு அணிகளுக்கு நன்றி.
T N Palayam third raid, do or die third raid. T N Palayam.
நன்றி. இரண்டாவது இடையிறதி ஆடிவிட்டு சிறிது நேர ஓய்வில் தன்னுடைய அணியை அழைத்து வந்த சக்தி பிரதர்ஸ் அணியின் கோச் அவர்களுக்கும் அணி வீராங்கனைகளுக்கும் எங்களுடைய மனமார்ந்த நன்றிகள். இவர்களை எதிர்த்து விளையாட வேண்டிய P K R P K R Gopi அணியினர் உடனடியாக களம் நோக்கி விரைந்து வருமாறு அன்புடன் கேட்டுக் கொள்ளப்படுகிறார்கள். நன்றி பி கே ஆர். இரண்டு அணிகளும் களம் கண்டு விட்டார்கள். நன்றி.
நடுவர்கள் இறுதிப் போட்டிக்கு நடுவர்கள் வாஞ்சி குரூப் நடத்தும் இருபத்தி எட்டாம் ஆண்டு தென்னிந்திய அளவிலான KABADDI தொடர் போட்டியிலே இறுதிப் போட்டி பி கே ஆர் மற்றும் அதனை எதிர்த்து விளையாட வேண்டிய சக்தி பிரதர்ஸ் அணியினர் இரு அணிகளும் ஆடுகளத்தில் இருக்கும்படியால் நடுவர்கள் வழிநடத்தும்படி அன்புடன் கேட்டுக்கொள்கின்றோம்.
ஆன் பண்ணிட்டேன்.
Hello Vijay, hello Vijay.
இந்த இறுதிப் போட்டி அறிமுகமான ஈரோடு மாவட்ட KABADDI கழக முன்னாள் செயலாளர் திரு என் கே கே பி ராஜா அவர்களை அன்புடன் அழைக்கிறோம். அந்த இறுதிப் போட்டி அறிமுகத்தில் கலந்து கொள்ளுமாறு வாஞ்சி கேட்டுக்கொள்கிறோம்.
பாயிண்ட் போடுறதா இல்லையான்னு தெரியலையே. ப்ரோ அடுத்து ப்ரீ குவார்டர் ஃபைனலில் குழுக்கள் போடணும். குழுக்கள் போட்டு ப்ரீ குவார்டர் பிக்சர்ஸ் போட்டதுக்கப்புறம் போஸ்ட் போட்டுடலாம். பதினஞ்சு டீமை கூப்பிட்டுட்டாங்க, உள்ளே வந்துட்டு இருக்காங்க. இதோட பதினாறு டீம் ஆகுது. பதினஞ்சு டீம் வச்சு குழுக்கள் போட்டுருவாங்க. இதில் ஜெயிக்கிற டீமை அந்த கேப்பில் செருகி பதினாறு டீமு பிக்சர்ஸ் ரெடி பண்ணுவாங்க. ரெடி பண்ணாலே போஸ்ட் போட்டுடலாம். அங்கே ரெண்டு டீம் இறங்கிருச்சு. லைவை ஸ்டார்ட் பண்ணியாச்சு. கேர்ள்ஸ் டீம் ஃபைனலு. ஃபைனல்ஸ் பார்க்கணுன்னு நினைக்கிறவங்க அப்படியே வெளியில் வந்துட்டு மறுபடியும் உள்ளே வந்தீங்கன்னா நம்ம சேனல்லே ரெண்டுமே வருது.
வாஞ்சி குரூப்ஸ் நடத்துகின்ற இருபத்தி எட்டாம் ஆண்டு தென்னிந்திய அளவிலான பெண்கள் KABADDI போட்டியின் இறுதிப் போட்டி தற்பொழுது நடைபெற உள்ளது.
எது வேணுமோ அதை பார்த்துக்கோங்க.
இறுதிப் போட்டியிலே கலந்துவிருக்கும் இரண்டு அணிகள் ஈரோடு மாவட்டத்திலும் தமிழகத்திலும் இந்தியாவிலேயுமே சிறந்த அணிகளாக கருதப்படுகின்ற நமது மண்ணின் மைந்தர்களான பி கே ஆர் கல்லூரி கோபி அணியினரும் அவர்களை எதிர்கொள்ள வேண்டிய அணி சக்தி பிரதர்ஸ் ஏ அந்தியூர் அணியினரும் தற்பொழுது இறுதிப் போட்டியிலே பங்கேற்குள்ளனர்.
கேர்ள்ஸ் ஃபைனல் பார்க்கணுன்னா அதில் பார்த்துக்கங்க.
இந்த போட்டிக்கு தலைமை நடுவராக புவனா அவர்கள், மாநில நடுவர் சேலம் அவர்களும், நடுவராக திரு சண்முகம் திருச்சி அண்ணா அவர்களும், A K F I Saravanan A K F I அவர்கள் சேலம் அவர்களும் நடுவராக பணியாற்றுள்ளார் என்பதை தெரியப்படுத்திக் கொள்கின்றோம்.
ஈரோடு ஆர்ட்ஸ் இல்லை, கோபி ஆர்ட்ஸ் தான் வந்திருக்காங்க. ஆமாம், நெக்ஸ்ட் வந்து pre quarter final boys மேட்ச்சில்
ஸ்கோரராக மேகலா மாநில நடுவர் அவர்களும், தேர்தலாக மஞ்சுளா மாநில நடுவர் அவர்களும், டைமராக கார்த்திகேயன் அவர்கள் அகில இந்திய நடுவராகவும் பணியாற்றுள்ளார் என்பதனை தெரியப்படுத்திக் கொள்கின்றோம். அவரை தொடர்ந்து அசிஸ்டன்ட் ஸ்கோரராக திரு மணிகண்டன் மற்றும்
செவன் எந்த டீமில் கேட்குறீங்க?
சோமன் ராஜா அவர்கள் அசிஸ்டன்ட் ஸ்கோரராக பங்கேற்கிறார் என்பதை தெரியப்படுத்திக் கொள்கின்றோம்.
ராமு காலேஜ் இருக்காங்க நண்பா.
Seven Lions பன்னிரெண்டு, மௌலி நான்கு.
ஜிசிஎம் தான் வீட்டுக்கு போயிட்டாங்க. ஜிஎல்லோட விட்டுட்டாங்க ஃபர்ஸ்ட் ரவுண்ட்லேயே.
ப்ரீ குவார்டர் எப்போ ஸ்டார்ட்டு? இந்த மேட்ச் முடிஞ்சாலே குழுக்கள் குழுக்கள் முடிஞ்சாலே ஸ்டார்ட் பண்ணிடுவாங்க, அவ்வளோதான்.
ஆ தேவராஜ்
தம்பி அறிவித்த அணித்தலைவர்கள் விரைந்து விழா மேடைக்கு வருமாறு கேட்டுக்கொள்கிறோம். வெற்றி பெற்ற பதினைந்து அணித்தலைவர்கள் பெயர்கள் வாசிக்கப்பட்டது. வாசிக்கப்பட்ட அணித்தலைவர்கள் விரைவு வருமாறு கேட்டுக்கொள்கிறோம். தம்பி நீங்க லேட் பண்ணீங்கன்னா அப்புறம் குழுக்கள் வாராலே போட்டுருவோம்.
SPORTS கிளப் குமாரபாளையம் இருக்காங்க, ஆடுனாங்க, விட்டுட்டாங்களா இருக்காங்களான்னு தெரியல.
அண்ணா செவன் நாலு மௌலி பிரதர்ஸ் ஐந்து. மீண்டும் இரண்டு வெற்றி புள்ளிகள் செவன் கிங்ஸ் பதினாறு.
பதினாறா? அதான் இப்போ ரெண்டு மூணு ஆ பதினேழு.
மூன்று வெற்றி புள்ளிகள் பதினேழு.
கேமராவையே ப்ரைஸ் வந்து ஐம்பதாயிரம் ரூபா. பாய்ஸுக்கு ஐம்பதாயிரம், கேர்ள்ஸுக்கு ஐம்பதாயிரம். Tiruppur district team Ramu college இருக்குது. ராமு காலேஜ் இது பொள்ளாச்சி தான், அது திருப்பூர் வராதப்போ. திருப்பூர் டீம் இல்லை, ஒன்று தான் வந்திருந்தது, அதுவும் போயிட்டாங்க. ஜிசிஎம்மா எஸ், அவங்க விட்டுட்டாங்க, வேறு டீம் இல்லை. Pre quarter final list ready ஆனதுக்கப்புறம் கண்டிப்பாக போஸ்ட் பண்ணுவேன். வந்துட்டாயா, அள்ளிக்கிட்டு வந்துட்டா அப்படி.
இந்த இரு அணிகளையும் அறிமுகம் காண எங்களது அன்பு அண்ணன் முன்னாள் மாவட்ட செயலாளர் மற்றும் மாநில பொருளாளர் அம்பத்தூர் KABADDI கழகம் ஈரோடு மாவட்டம் எம் கே கே பி Sathyan மற்றும் முன்னாள் தலைவர் கிருஷ்ண வெங்கடேஷ் அவர்களும் SPORTS club Parappalayam சார்பாக அண்ணாதுரை அவர்களின் AIADMK
நல்ல பவர். girls match start ஆயிருச்சு. கேர்ள்ஸ் மேட்ச் பார்க்கணுங்கிறவங்க நம்ம சேனல்லே வருது, உள்ளே போய்க்கோங்க. அதை வெளியே வந்துட்டு மறுபடியும் உள்ளே போங்க.
ஐந்து
Dharmalingam
ரெண்டு லைவ் வருது, உங்களுக்கு எது வேணுமோ அதை பார்த்துங்க.
இருபத்தி இரண்டு.
P C Uthamaraj, P Arulkumar, Sundaravel Dharuman Sundaravel Dharuman இந்த இரு அணிகளையும் அறிமுகம் உள்ளார்கள்.
pre quarter final என்ன ரெடி ஆகலை லிஸ்ட்டு. இந்த அதை குழுக்கள் ரெடி ஆகலை. குழுக்கள் இந்த மேட்ச் முடிஞ்சுதான் குழுக்கள் போடுவாங்க. ஏய் இறங்குது பாரு. ஏய் கீழே உட்கார்றா.
ஐந்து இருபத்தி இரண்டு. ஐந்து வெற்றி புள்ளிகள் டி என் பாளையம். இருபத்தி இரண்டு வெற்றி புள்ளிகள் சின்னப்பம்பட்டி.
அது சில நேரம் அப்படி மறைஞ்சிரும். அப்படி டவுன் பண்ணி மறுபடியும் போட்டாலும் ஒரு பாயிண்ட்டை குறைச்சி மறுபடியும் போட்டாலும்.
நடராஜன் அண்ணன் எங்களது அருமை அண்ணன் நடராஜன் அவர்களையும் வருக வருக வரவேற்போம். அஇஅதிமுக
அடுத்த வாரத்துக்கு அடுத்த வாரம் நம்ம இதே சேம் மூணு நாள் சரியா?
அந்தியூர் ஒன்றிய செயலாளர்
இப்போ பாயிண்ட் இல்லைல்ல.
சந்திரன் அவர்களுக்கு திரு வேல்முருகன் அவர்கள் பொன்னாடை போத்துவார்.
எதுக்கு ரெஸ்ட் விடணும்? வேலை பார்க்குற எங்களுக்கு தான் ரெஸ்ட் தேவை. நாங்களே உட்காந்து வேலை பார்க்குறோம். ஆடுறவங்க என்ன தொடர்ச்சியாக ஆடுறாங்க? ஒரு மேட்ச் ஆடிட்டு போனால் அடுத்த ஒரு மணி நேரம் கழிச்சு தானே வர்றாங்க ரெஸ்ட் எடுத்துட்டு.
அண்ணன் அவர்களுக்கு சிவகுமார் அவர்களுக்கு பொன்னாடை,
நிறைய கடைகள் இருக்குது வெளியில், ஒரு முப்பது கடை இருக்குது. ஏதாவது வேணால் நல்லா ஸ்டெமினாவுக்கு சாப்பிட்டுக்கலாம். ஆனால் காசு கொடுத்து சாப்பிடணும்.
தர்மலிங்கம் அவர்களுக்கு பொன்னாடை,
சாப்பிட்டு அப்புறம் வந்துட வேண்டியதாக அடுத்த ரவுண்டுக்கு. குழுக்கள் போடுறதெல்லாம் லைவ் போடுறதுக்கு ஒன்றுமே இல்லை. இங்கிறது ஒன்றும் தெரியாது. அது ஒன்று ரெண்டு மூணுன்னு பதினாறு பேப்பர் எழுதுவாங்க.
அவர்களுக்கு பொன்னாடை,
பதினாறு அந்த பேப்பரை குலுக்கி கீழே போட்டுருவாங்க. பதினாறு டீமும் ஆளுக்கு ஒன்று எடுக்கணும். ஒன்றாம் நம்பர் அப்படிம்பாங்க. யாருக்கிட்ட ஒன்றாம் நம்பர் இருக்குதோ அவங்க வந்து கையில் கொடுப்பாங்க. அந்த டீமை ஒன்றாம் நம்பருக்கு நேர் எழுதுவாங்க. ரெண்டாம் நம்பர்பாங்க. சேம் அதே மாதிரி ஒரு ஒருத்தரும் அந்த நம்பரை கூப்பிடும்போது கொண்டு வந்து கொடுப்பாங்க.
சுந்தர் அவர்களுக்கு பொன்னாடை, சுந்தரவடிவேல் அவர்களுக்கு,
வரிசையாக எழுதிடுவாங்க. அவ்வளோதான். ஒன்று ரெண்டு ஒன்று ஒரு மேட்ச்சு, ரெண்டு மூணு ஒரு மேட்ச்சு, சாரி மூணு நாலு ஒரு மேட்ச்சு, அஞ்சு ஆறு ஒரு மேட்ச்சு, ஏழு எட்டு ஒரு மேட்ச், அப்படியே வரும். அவ்வளோதான்.
சிவகுமார் அவர்களுக்கு தானா பிரகாஷ் அவர்கள் பொன்னாடை போர்த்துகிறார்கள்.
ஃபைனல் வரைக்கும் அப்படியே அந்த கோடு போட்டால் வேலை முடிஞ்சுது. ப்ரோ KABADDI மேட்ச் பிளேயர்ஸ் எல்லாம் கேம்பில் இருக்காங்க.
இரு அணிகளும் அறிமுகம். எங்களது அன்பு அண்ணன் நானா பிரகாஷ் அவர்களும் சின்னசாமி அவர்களும் அறிமுகமாக அழைத்து வருகிறார்கள்.
PRO KABADDI தான் ஸ்டார்ட் ஆக போகுது.
தம்பி அறிவித்த அணி தலைவர்கள் விரைந்து களமின் ஒன்றிற்கு வருமாறு அன்புடன் கேட்டுக்கொள்ளப்படுகிறார்கள்.
ஒரு குழுக்கள் போடுறதுக்கு டீமை கூப்பிட்டா கூட ஒரு கேப்டன் வர மாட்டேங்கிறாங்க பாரு. எவ்வளோ நேரமாக கூப்பிட்டுருக்காங்க.
வாந்தி குரூப் கபடி குழு நடத்தும் இருபத்தி எட்டாம் ஆண்டு கபடி தொடர் போட்டிக்கு வருகிறது எங்களுக்கு ஆதரவு வழங்கி தரும் என் கே கே பி சேத்தன் அவர்களை இந்த கபடி குழு சார்பாக வாழ்த்துரை வழங்குமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம்.
அதை பண்ணணும். அதான் சொல்கிறேன், ஒரு தரம் பண்ணுனா தான் அடுத்த தரம் எல்லாம் அடங்குவாங்க. நண்பர்களே, ஒரு விஷயத்த சொன்னால் யாரும் புரிஞ்சுக்க மாட்டேங்கிறீங்க. ஃப்ரீ குவார்டர் ஃபைனல் தான் அடுத்து. குழுக்கள் போட்டு பிக்சர்ஸ் போட்டு அதுக்கப்புறம் வருஷ பிரகாரம் மேட்ச்சு ஸ்டார்ட் ஆகும். அதனால் யாருக்கு எப்போ ரவுண்டுன்னு இப்போ தெரியாது. முதல்ல யார் எந்த நம்பரில் வருவாங்கன்னு இன்னும் தெரியல.
வாந்தி குரூப் சார்பாக வாந்தி குரூப் அணிக்கு நன்றி தெரிவித்துக் கொள்கிறோம். அண்ணன் சார்பாக
ஓகே, கேர்ள்ஸ் மேட்ச்சு ஸ்டார்ட் ஆயிருச்சு.
Third raid Chinnammampatti, third raid do or die.
ஏழு வெற்றி புள்ளிகள் டி என் பாளையம்,
பரமத்தூர் தமிழ்நாடு கபடி விழா ஒர்க்ஷாப் ரவி அவர்களை ஆடுகளம் விழா மேடைக்கு அழைக்கிறோம்.
ஏழுக்கு ரெண்டு வெற்றி புள்ளிகள் செவன் லைன்.
ஒர்க்ஷாப் ரவி அவர்களை விழா மேடைக்கு அழைக்கிறோம்.
இருபத்தி நான்கு ஏழு.
நல்லா பார்க்க அழகா இருந்ததுல்ல அந்த டைவு.
ஸ்ரீ ஆட்டோ ஒர்க்ஸ் ரவி
இளவரசன் வந்து வெறும் கோச்சா மட்டும் தான் வந்திருக்காரு, ஆடலை. நிறைய கிரவுண்டில் ஆடுவார், இன்னைக்கு ஆடலை. ஒருவேளை அடுத்தடுத்த ரவுண்டில் ஆடுறாரான்னு தெரியல. இந்த ரவுண்டுக்கு ஆடலை, பசங்க மட்டும் தான் ஆடுறாங்க.
வாஞ்சியூர் நடத்தும் இருபத்தி எட்டாம் ஆண்டு KABADDI தொடர் போட்டியிலே அகில இந்திய அளவிலான தென்னிந்திய அளவிலான KABADDI தொடர் போட்டியிலே பெண்களுக்கான இறுதிப் போட்டியிலே
ஃபுல் டீமாக வந்திருக்காங்க. Seven brothers, seven Lions. Live சரியில்லையா? லைவ் சரியில்லைங்கிற கேர்ள்ஸுக்கு நம்ம என்ன பண்ணுறது?
அந்தியூர் சக்தி பிரதர்ஸும்
எப்படி அங்கே கிரவுண்டுக்கு விசில் பறக்குது. கேர்ள்ஸ் டீமுக்கு தான் விசில் பறக்குது.
அற்புதமான மூன்று.
மூன்று பி கே ஆர் காலேஜும் மோதிக்கொண்டிருக்கின்றன. இது இறுதி ஆட்டம். தென்னிந்திய அளவிலான KABADDI தொடர் போட்டியிலே கடைசி ஆட்டம். முதலாம் இரண்டாம் ஆட்டத்திற்கான கடைசி ஆட்டம். பி கே ஆர் மூன்று, சக்தி பிரதர்ஸ் ஒன்று.
ஆடியன்ஸ் மயம் திரும்ப பக்கம் எல்லாம்.
தம்பி அறிவித்த அணி தலைவர்கள் கடைசி ஐந்து நிமிட ஆட்டம். தலைமை ஒன்றிலே கடைசி ஐந்து நிமிட ஆட்டம். செவன் லைன் சின்னப்பம்பட்டி இருபத்தி நான்கு, மௌலி பிரதர்ஸ் எஸ்கேஎஸ் சாத்தாங்குறிச்சி தேன்பாளையம் ஏழு.
யாரு நம்ம பையன் தானே பிடிக்கிறான்? யார் பிடிக்கிறா? ஆ ஆ அதான் அதான் அவங்களாம் தெரியாது கபடின்னா என்னன்னே. என்ன எல்லா ஆடியன்ஸும் அங்கே போகிறாங்க குப்பு குப்புன்னு.
பி கே ஆர் நான்கு, சக்தி ஒன்று.
அதான் அதான் எல்லா கேர்ள்ஸ் டீமுக்கு ஆடியன்ஸ் அங்கே ஓடுறாங்க. ஏப்பா ரெக்கார்டிங்காவது போட சொல்லு, நம்மளும் பார்ப்போம். இப்போதான் ஆரம்பிச்சிருக்கு, இப்போதான் ஆரம்பிச்சிருக்கு.
ஊக்கப்புள்ளி சக்திக்கு பி கே ஆர் ஒன்று, ஐந்து.
பாரு,
பி கே ஆர் ஐந்து, சக்தி இரண்டு.
சக்தி இரண்டு பிகேஆர் ஐந்து. ஒன்றும் இல்லை, நம்ம வேணா இங்கே பார்த்துக்கலாம் விடு. அவ்வளோதான். இந்த இதில் பார்ப்போம். கொஞ்சம் லேட்டாக வரும், வந்துட்டு போகுது.
பி கே ஆர் மீண்டும் ஒரு வெற்றி புள்ளி. ஆறு இரண்டு. போனஸ் பிளஸ் ஒன்று, நான்கு. பி கே ஆர் ஆறு, சக்தி நான்கு.
ஏய் இங்க பாருடா.
Third raid, do or die. Third raid. Seven line Seppampatti third raid.
அங்க டிஸ்பிளே பாத்துக்க. தலை கொஞ்சம் தெரியல பாரு, கொஞ்சம் மேல தூக்கு. ஆ. நான் பாரு இங்கேயும் பாத்துக்கிறேன், இங்கேயும் பாத்துக்கிறேன்.
அண்ணா கொஞ்சம் அப்படியே இருங்க, உள்ள வராதீங்க, ஆடிட்டு இருங்க உள்ள.
கடைசி நான்கு நிமிட ஆட்டம். விளையாடுகின்ற வீரர்கள் களம் கவனித்திருக்கிறேன்.
முதுகுல வே செவன் லைன் தான் வின்னு.
மீண்டும் ஒரு வெற்றி செவன் லைன் சின்னப்பம்பட்டி.
ரெண்டா ரெண்டா
ஏங்க சொன்னாங்க, அப்படி போய் அந்த சாப்பாடு ஒருத்தர் கொடுத்துட்டு வந்துருங்க. ஏழு மணி சதா உணவு சுந்தரம் போய் சாப்பாடு மட்டும் கொடுத்துட்டு வந்துருங்க. ஏன் கொஞ்சம் வழி விடுங்க, துண்டு எடுத்துறதுக்கு வழி கொஞ்சம் விடுங்க. ஏங்க ஏங்க துண்டு எடுத்ததுக்கு கொஞ்சம் வழி விடுங்க, பொன்னாடை எடுத்து வரதுக்கு கொஞ்சம் வழி விடுங்க. வழி கொஞ்சம் விட்டீங்கன்னா பொன்னாடை எடுத்து வர முடியும்.
என்ட்ரன்ஸ்ல உள்ள வர்ற இடம் இல்ல.
ஏங்க கொஞ்சம் வழி விடுங்க.
டச்சு. ஏய் புடியப்பா. ஆ right right right.
எங்களுக்கு இந்த வாஞ்சி
வேணும்னே ஸ்லோவா ஆடுவாங்க, வேணும்னே ஸ்லோவா ஆடுவாங்க. அப்படியே ஆட விட்டு டயர்ட் ஆகுது.
பத்து இருபத்தி ஏழு. கடைசி இரண்டு நிமிட ஆட்டம்.
இவர் இதான் சௌந்தர்யா. இந்த பொண்ணு சௌந்தர்யா. ஃபேவரட் பொண்ணு.
ஆட்டம் முடிவு பெற்றது. நடைபெற்று வந்த போட்டியிலே சாலை சின்னப்பம்பட்டி அணியினர் வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகிறது.